உடனே விட்டு விட்டு போயிடுங்க சார்.
எதுக்காக?
ஐயோ, அந்த வயித்தெரிச்சலை ஏன் சார் கேக்குறீங்க? இந்த வீட்டு முதலாளி இருக்கிறானே, முதலாளி.
ஒண்ணு இல்ல, குழவி.
குழவி கொட்டினாலும் பரவாயில்ல, நீ தட்டாத. எங்க விட்ட?
இந்த வீட்டு முதலாளி இருக்கானே, முதலாளி.
அந்த பாவி பையன் நாளைக்கு வர்றானா, அவன் வர்றதுக்கு முன்னால நீங்க இடத்த காலி பண்ணிட்டீங்கன்னா நல்லா இருக்கும். நல்லா இருக்கும், நான் பழைப்பேன்.
அவ்வளவுதானே? உன் முதலாளி வரும்போது நான் இங்க இருக்க மாட்டேன், போதுமா?
சார் நீங்க தான் மனுஷன். அந்த புண்ணாக்கு புண்ணிய ஓடி இருக்கிறானே, 3000த்தையும் வட்டியோட கொண்டு வந்து வச்சா தான் இந்த இடத்த விட்டு நகருவேங்கிறான். அந்த ஏரோப்ளேன் சார் இருக்காரு, டேய் முதலாளி தானடா நான் சொல்றேன், போடா போடா அப்படிங்கிறாருங்க. இந்த கும்பல் தான் எங்களை காட்டி கொடுத்துரும் போல இருக்குதுங்க.
சோதனை மேல சோதனை. நாளைக்கு எங்க அப்பா அம்மா வேற வர போறாங்க. எஜமான் தான் காப்பாத்தணும்.
அத்தை ஏன்டி அவர்கிட்ட போய் சொல்ற? நாளைக்கு ஜேபி வரட்டும், அவர் கைய புடிச்சு காலை புடிச்சு கா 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 புடிச்சு நான் சமாளிக்கிறேன் சார்.
யோ
சார், நாளைக்கு போறதுக்கு முன்னால ஞாபகமா இந்த ட்ரெஸ் எல்லாம் கழட்டி வச்சுட்டு போயிடு சார்.
வாயா.
சார், கண்ணம்மா என்ன வாயார வாயான்னு கூப்பிடுறது இதுதான் முதல் தடவை.